Hi friends, welcome. Barathi Kannamma future எபிசோடில் வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். சௌந்தர்யா பாரதியை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. ஒரே ஒரு தடவை எனக்காக நீ T N A Test எடுத்து பாருடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ என்ன முடிவு சொல்கிறியோ அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதி சொல்கிறாரு, நான் சொல்கிற மாதிரி ரிசல்ட் வந்துச்சுன்னா இங்கே நிற்கிறாளே கண்ணம்மா, இவ என் காலில் விழுந்து நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டே போயிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. பாரதி, கண்ணம்மா, ஹேமா, லட்சுமி, சௌந்தர்யா எல்லாருமே T N A Test எடுக்கிறதுக்காக போகிறாங்க. ஹேமா, லட்சுமி, பாரதி மூணு பேருமே அவங்களோட பிளட் சாம்பிளை கொடுக்குறாங்க. ரிசல்ட்டுக்காக எல்லாருமே காத்துட்ருக்குறாங்க. இப்போது ரிசல்ட்டை வாங்கிட்டு பாரதி வராரு. அந்த ரிசல்ட்டில் என்ன வந்திருக்கும் அப்படின்னா ஹேமா, லட்சுமி ரெண்டு பேருக்குமே பாரதி அப்பா இல்லை அப்படின்னு வந்திருக்கும். நான் சொன்னேன்லம்மா, இந்த கண்ணம்மா நடித்து உங்களை எல்லாரும் ஏமாத்துறான்னு, நான் சொல்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கவே இல்லைல்லம்மா, இப்போவாது புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு பாரதி. வீட்டுக்கு வந்ததும் சௌந்தர்யா பாரதிட்ட சொல்கிறாங்க, இது ஃபேக்கான ரிப்போர்ட் பாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கையில் இருக்கிற மொபைல் ஃபோனில் இருக்கிற வீடியோவை காமிக்கிறாங்க சௌந்தர்யா. சௌந்தர்யா என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா பாரதி T N A Test எடுத்த டாக்டர் ரூமில் அந்த மொபைல் ஃபோனை வச்சுருந்துருப்பாங்க. டாக்டர் ஃபோனில் பேசினது எல்லாமே ரெக்கார்ட் ஆகியிருந்திருக்கும். அதில் டாக்டருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோனை அட்டன் பண்ணி அந்த டாக்டர் பேசுகிறாரு. நீங்கள் சொன்ன மாதிரியே நான் ரிப்போர்ட்டை மாற்றி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. பாத்தியா பாரதி, இந்த டாக்டரை யாரோ ரிப்போர்ட் மாற்றி வைக்க சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்னு சௌந்தர்யா சொல்கிறாங்க. அது எப்படிம்மா ரிப்போர்ட் ஃபேக்காக தான் இருக்கும்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டே தெரிஞ்சு டாக்டர் ரூமில் உங்களோட மொபைல் ஃபோனை வச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு பாரதி. நீங்கள் போடுற ட்ராமாவெல்லாம் நம்புறதுக்கு என்ன முட்டாள் நினச்சிங்களா அப்படின்னு பாரதி சொல்கிறாரு. கண்ணம்மாவுக்கு இப்போ ஒரு ஃபோன் கால் வருது. கிளம்பி போகிறாங்க கண்ணம்மா. கண்ணம்மாவுக்கு யார் கால் பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா துளசி தான் கால் பண்ணியிருந்திருப்பாங்க. பாரதியை இப்போ கண்ணம்மா இந்த நேரத்தில் எங்கே போகிறா அப்படின்னு ஃபாலோ பண்ணிட்டு போகிறாரு. துளசி, கண்ணம்மா ரெண்டு பேருமே இப்போ ஆதரவற்றோர் இல்லத்துக்கு போகிறாங்க. பாரதியும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு உள்ளே போகிறாரு. துளசி ஆர்ஃபனேஜ் இன்சார்ஜ்ட்ட சொல்கிறாங்க, நான் ஒரு குழந்தைய தத்தெடுக்கலான்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் வருணோட மனைவி தான் துளசி அப்படின்ற உண்மையை பாரதி தெரிஞ்சிருப்பாரு. அவர் மனசில் நினைக்கிறாரு, இவ வருணோட மனைவியாச்சே, இவ எதுக்காக ஒரு குழந்தைய தத்தெடுக்கிறதுக்காக வந்திருக்கிறா அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த ஆர்ஃபனேஜ் இன்சார்ஜ் சொல்கிறாங்க, நீங்கள் ப்ராப்பரான ரீசன் சொல்லலைன்னா எங்களால் குழந்தைய தத்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. துளசி அழுதுகிட்டே சொல்கிறாங்க, என்னோட கணவருக்கு குழந்தை பெற்றுக்கிறதுக்கான தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதி அந்த இன்சார்ஜ்ட்ட சொல்கிறாரு, இவங்க பொய் சொல்கிறாங்க, இவங்க கணவருக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான சாட்சி இங்கே தான் இருக்குது அப்படின்னு கண்ணம்மாவை பார்க்குறாரு. கண்ணம்மா எதுவும் பேசாமல் கோச்சிட்டு இப்போ அங்கேருந்து போயிடுறாங்க. துளசி சொல்கிறாங்க, என்னோட கணவருக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு எந்த பொண்ணாவது பொய் சொல்லுவாளா அப்படின்னு கேட்குறாங்க. இது என்னோட ஹஸ்பண்டோட மெடிக்கல் ரிப்போர்ட், இது நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட கொடுத்தனாலும் செக் பண்ணுங்க, இது ஃபேக் ரிப்போர்ட் அப்படின்னு ரிசல்ட் வந்துச்சுன்னா நான் அந்த இடத்துல என்னோட உயிரை விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க துளசி.
ரிப்போர்ட்டை பாரதி கையில கொடுத்துட்டு அங்கிருந்து போயிடுறாங்க துளசி. பாரதி தலையில இப்ப இடியே விழுந்த மாதிரி இருக்கு. இத்தனை வருஷமா தப்பே பண்ணாத கண்ணம்மாவை நம்ம எவ்வளோ கஷ்டப்படுத்தி இருக்கிறோம், அவளை எவ்வளோ வேதனைப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாரு. நேரா வீட்டுக்கு போறாரு பாரதி. கண்ணம்மா காலில் விழுந்து கதறி அழுறாரு பாரதி. என்னை மன்னிச்சிரு கண்ணம்மா, இத்தனை வருஷமா உன்னை புரிஞ்சுக்காம உன்னை எவ்வளவோ கஷ்டப்படுத்தி இருக்கிறேன், என்னை மன்னிச்சிரு கண்ணம்மா அப்படின்னு அழுறாரு. என்னை மன்னிச்சு ஏத்துக்கோ கண்ணம்மா, இனிமே நீ நான் நம்ம குழந்தைங்க எல்லாரும் சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்றாரு. சௌந்தர்யா பாரதி அழுகிறத பார்த்து கண் கலங்கி நிற்கிறாங்க. கண்ணம்மா சொல்றாங்க, இப்போவாவது உங்களுக்கு உண்மை புரிஞ்சுதே, எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாரதி இப்போ லட்சுமிகிட்ட பேசுறாரு. என்னை நீயும் மன்னிச்சிரு லட்சுமி, இத்தனை வருஷமா ஹேமாவுக்கு ஒரு அப்பாவா நான் அவளுக்கு தேவையானது எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்குறேன். நான் உன்னோட அப்பாவா என்னோட கடமையை நான் செஞ்சதே இல்லை லட்சுமி அப்படின்னு ஃபீல் பண்றாரு. லட்சுமி சொல்றாங்க, நீங்க கவலைப்படாதீங்கப்பா, நான் தான் உங்களோட பொண்ணுன்னு தெரியறதுக்கு முன்னாடியே நீங்க என் மேல அவ்வளோ அன்பா இருந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்காக ஃபீஸ் கட்டி படிக்க வச்சீங்க, ஹேமாவுக்கு பர்த்டே ட்ரெஸ் வாங்குறப்ப எனக்கும் சேர்த்து வாங்கி கொடுத்துருக்குறீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் எனக்காக பண்ணியிருக்கிறீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்கப்பா, என்றைக்குமே எனக்கு உங்கள் மேலே கோபமே வராதுப்பா அப்படின்னு லட்சுமி சொல்கிறாங்க. பாரதி சௌந்தர்யாட்ட சொல்கிறாரு, பார்த்தீங்களாம்மா என்னோட பொண்ணு லட்சுமியை எவ்வளோ பெருந்தன்மையாக நடந்துக்கிறான்னு பாருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. சௌந்தர்யா சொல்கிறாங்க, லட்சுமி யாரோட வளர்ப்புடா, என்னோட மருமக கண்ணம்மாவோட வளர்ப்பாச்சே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க சௌந்தர்யா. பாரதி கண்ணம்மா தன்னோட குழந்தைகளோட சேர்ந்து சந்தோஷமா வாழ போறாங்களா இல்லை அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.